ஆலங்குடியில் அதிமுக வேட்பாளரை மாற்றக்கோரி ஆயிரக்கணக்கான அதிமுகவினரும் பெண்களும் போராட்டத்தில் ஈடுபட்டனர். pudukottai மாவட்டம் ஆலங்குடி சட்டமன்ற தொகுதிக்கு அதிமுக வேட்பாளராக தர்ம தங்கவேல் அறிவிக்கப்பட்டார். இவர் காங்கிரஸ் கட்சியிலிருந்து கடந்த மாதம் அதிமுகவில் இணைந்தார். இந்நிலையில் நீண்ட காலமாக ஆட்சிக்கு உழைத்த அதிமுகவினருக்கு சீட்டு வழங்காமல் புதிதாக கட்சியில் இணைந்த தர்ம தங்கவேலுக்கு வாய்ப்பு கொடுத்தது கண்டு அதிமுகவினர் அதிர்ச்சி அடைந்தனர். இதனைத் தொடர்ந்து ஆலங்குடி, கைகாட்டி என பல்வேறு பகுதிகளிலும் வேட்பாளரை மாற்றக்கோரி போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்நிலையில் ஆலங்குடியில் இன்று நடந்த போராட்டத்தில் ஆயிரக்கணக்கான பெண்களும் அதிமுகவினரும் ஆலங்குடி சந்தை பேட்டை பகுதியிலிருந்து வேட்பாளரை மாற்றக்கோரி கோஷங்கள் எழுப்பியபடி பேருந்து நிலையம் வரை பேரணியாக சென்றனர். இதனால் அப்பகுதியில் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. திமுக வேட்பாளராக அறிவிக்கப்பட்ட மெய்யநாதனுக்கு திமுகவினர் வரவேற்பு கொடுத்து கொண்டிருக்கும் நிலையில் அதிமுக வேட்பாளரை எதிர்த்து அதிமுகவினர் போராட்டத்தில் ஈடுபடுவது பரபரப்பு ஏற்படுத்தியுள்ளது.
உண்மையான விசுவாசிக்கு, உண்மையான விசுவாசிக்கு மாத்து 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 மாத்து.